சென்னை பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மத்திய அரசு நேரடியாக நிதி வழங்கியதாக கூறியது பொய் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். சென்னை பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மத்திய அரசு நேரடியாக நிதி வழங்கியதாக கூறியது பொய் என முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். யாருக்கு நிதி வழங்கப்பட்டது என்பதை பிரதமர் மோடி வெளியிட தயாரா என முதலமைச்சர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சென்னை பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மத்திய அரசு நேரடியாக நிதி வழங்கியதாக கூறியது பொய் என முதலமைச்சர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஏற்பட்ட இயற்கை பேரிடருக்கு ஒரு ரூபாய் கூட அப்பட்டமாக பிரதமர் பொய் கூறலாமா? முதலமைச்சர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சென்னை பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மத்திய அரசு நேரடியாக நிதி வழங்கியதாக கூறியது பொய் என முதலமைச்சர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். யாருக்கு நிதி வழங்கப்பட்டது என்பதை பிரதமர் மோடி வெளியிட தயாரா என முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஏற்பட்ட இயற்கை பேரிடருக்கு ஒரு ரூபாய் கூட அப்பட்டமாக பிரதமர் பொய் கூறலாமா? மக்கள் நலன் காக்கும் அரசு தமிழ்நாடு அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். சென்னை பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மத்திய அரசு நேரடியாக நிதி வழங்கியதாக கூறியது பொய் என தமிழக முதல்வர் தெரிவித்திருக்கிறார். யாருக்கு நிதி வழங்கப்பட்டது என்பதை பிரதமர் மோடி வெளியிட தயாரா என தமிழக முதல்வர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். ஷெர்லி, வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நீங்கள் நலமா திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று துவக்கி வைத்திருக்கிறார். இது தொடர்பான ஒரு அறிக்கையை தான் அவர் வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் உங்கள் நலனை காக்கவே நான் உழைக்கிறேன் என்றும் அதன் மற்றுமோர் அடையாளம்தான் இந்த திட்டம் என்றும் குறிப்பிட்டு திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பின்பாக கொண்டு வரக்கூடிய நலத்திட்டங்கள் மற்றும் அதில் பயனடைந்தவர்கள் விவரங்களை பட்டியலிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தை துவங்கி வைத்து அதன் பயனாளி ஒருவரிடம் பேசியதும் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த அறிக்கையில் ஒன்றிய அரசின் ஓர வஞ்சனையால் தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய நிதி உதவிகள் படிப்படியாக குறைக்கப்பட்டு வருவதை நான் அதிகம் விளக்க தேவையில்லை என்றும், சில நாட்களுக்கு முன்னால் சென்னைக்கு வந்து பேசிய பிரதமர் மோடி மாநில அரசுக்கு தராமல் மக்களுக்கு நேரடியாக நிதி வழங்கி வருவதாக அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்லிவிட்டு சென்றுள்ளார் என்றும் இந்த அறிக்கையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். எந்த மக்களுக்கு கொடுத்தார் என்பதை சொல்லி இருந்தால் அந்த மக்களுக்கு கிடைத்ததா என்று கேட்கலாம் என்றும் இந்த அறிக்கையின் மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி ஒன்றை எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக இந்த திட்டம் தொடர்பாக அறிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமீபத்தில் பிரதமர் தமிழகம் வந்தபோது எழுப்பியிருந்த அந்த குற்றச்சாட்டு தொடர்பாக தான் இதில் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதில் பிரதமர் அவர்கள் பேசும்போது மாநில அரசுக்கு தராமல் மக்களுக்கு நேரடியாக நிதி வழங்கி வருவதாக ஒரு அப்பட்டமான பொய்யை பிரதமர் கூறியிருப்பதாகவும் எந்த மக்களுக்கு கொடுத்தார் என்பதை சொல்லி இருந்தார் அந்த மக்களுக்கு கிடைத்ததா என்று கேட்கலாம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த அறிக்கை வாயிலாக பிரதமருக்கு கேள்வி ஒன்றை முன்வைத்திருக்கிறார். சரவணன்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி. யாருக்கு நிதி? தமிழ்நாட்டில் ஏற்பட்ட இயற்கை பேரிடருக்கு ஒரு ரூபாய் கூட ஒதுக்காமல் பிரதமர் பொய் கூறலாமா? முதலமைச்சர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மக்கள் நலன் காக்கும் அரசு தமிழ்நாடு அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். சென்னை பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மத்திய அரசு நேரடியாக நிதி வழங்கியதாக கூறியது பொய் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். யாருக்கு நிதி வழங்கப்பட்டது என்பதை பிரதமர் மோடி வெளியிட தயாரா என முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.